வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் ராகு கேதுக்கள் தரும் கோட்டீஸ்வர யோகம் எந்த ராசிக்கு அமையும், எந்த ராசிக்கு கிடைக்கும்? ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மனதுக்குள் எப்படியாவது பணக்காரர்கள் ஆக வேண்டும் என்கின்ற ஆசை இல்லாத ராசிக்காரர்கள் இருக்க மாட்டார்கள். ஏதோ ஒரு வகையில் மனிதர்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள் அதிர்ஷ்ட வழியாக வந்து சேரும். அந்த அதிர்ஷ்டங்களை தருகின்ற கிரகமாக எத்தனை கிரகங்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் அமைந்திருந்தாலும் ராகு கேதுக்கள் என்னும் மாயாஜால கிரகங்கள் தருவதைப் போல மற்ற எந்த கிரகத்தாலும் தர முடியாது. சுக்கிரனால் கூட தர முடியாதா என்கின்ற கேள்வி வரும். சுக்கிர பகவான் சுகபோக அதிபதி, சனி பகவான் கருமக்கார அதிபதி, குரு பகவான் தர்மக்கார அதிபதி, செவ்வாய் பகவான் ஆளுமை திறமை உள்ள அதிபதி, சந்திர பகவான் ஆசைகளையும் கோபங்களையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் குறிக்கின்ற மனதை குறிக்கின்ற ஒரு கிரகம். இப்படி ஒவ்வொரு கிரகத்தையும் சூரியனை எடுத்துக்குங்க, அரசாங்க கிரகம். புதனை எடுத்துக்குங்க, புத்திக்கார கிரகம். இந்த வகையில் ராகு கேதுக்களுக்கு மட்டும் அனைத்து கிரகங்களும் முன்னெதிரே சுற்றி வரும்போது ராகு கேதுக்கள் மட்டும் மறைமுகமாக நிழல் கிரகங்களாக பின்பக்கமாக சுற்றுவதற்கு ஒரு மிகப்பெரிய ரகசியம் என்று சொல்வதை விட அதிசயம் சொல்லலாம். ராகு கேதுக்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் பலமாக அமர்ந்துவிட்டால் அவர்கள் வாழ்க்கையில் கோட்டீஸ்வரர்களாக மாறுவது உறுதியாக இருக்கும். அதை பற்றி முதல்ல சொல்லிடுங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, எவ்வளவு நாளைக்குத்தான் வேலை கஷ்டம் துன்பம், படிப்புலேயும் கஷ்டம், குடும்பத்துலேயும் கஷ்டம், வருமானம் வர்றதில் ஓரளவுக்கு குடும்பத்தை நடத்த முடிகிறதே தவிர ஆசைகள் நிறைவேறலை, தேவைகள் பூர்த்தியாகலை, பற்றாக்குறையான நிலையிலிருந்து எப்போ மீண்டு வருவோம் என்கின்ற நிலைமையும் தெரியல. வாழ்க்கை என்பது ஒரு நிலையில் இல்லாமல் பல நிலைகளாக 9 கிரகங்களும் ஆட்டி படைக்கும். அந்த வகையில் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு கிரகத்தின் சூழ்ச்சியால் வறுமை, துன்பம், கஷ்டம், கவலை, கண்ணீர், குடும்பச் சுமை, வேலை சுமை, பிள்ளைகள் சுமை என்ற சுமைகளும் துன்பங்களும் நிறைந்த இந்த வாழ்க்கையில் இந்த ராகு கேதுக்கள் எந்த ராசிகளுக்கு எப்படி அமைந்திருந்தால் கோடீஸ்வர யோகத்தை தருவார் என்கின்ற கேள்வி அனைவரிடத்திலும் ஒரு ஏக்கமாகவே சுற்றி கொண்டு இருக்கும். இப்போ ராசின்றது மேசம், ரிஷபம், மிதுனம் இப்படியெல்லாம் இருக்கும். ஒருவேளை ராகுவின் நட்சத்திரத்திற்கு ராகு பகவான் இந்த யோகத்தை தருவாரா? கேதுவின் நட்சத்திரத்திற்கு கேது பகவான் யோகத்தை தருவாரா என்கின்ற கேள்வி வரும். இதற்கெல்லாம் ஒரே பதில்தான். 12 ராசிகளில் பிறந்தவர்களுக்கும் ராசி ரீதியாக ராகு கேதுக்கள் அள்ளி கொடுக்க மாட்டார்கள், லக்ன ரீதியாகத்தான் அள்ளி கொடுப்பார்கள். ஒரு ராசிக்கு பயிற்சி காலங்களில் வரும்போதுதான் 9 கிரகங்களும் கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுக்கும், கெடுக்க வேண்டிய நேரத்தில் கெடுக்கும். கொடுத்து கெடுக்கும், கெடுத்து கொடுக்கும். இது சந்திரனை மையமாக வைத்து நடக்கின்ற நற்பலன்கள், கெடுபலன்கள். அதே போல சந்திரனை மையமாக வைத்துத்தான் தசாவயம் கண்டறிய முடியும். இப்போ உதாரணமாக ஒருத்தருக்கு சிம்ம ராசி, மக நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஆரம்ப தசா கேது தசா. கேது தசா முடிந்த உடனே சுக்கிர தசா, சுக்கிர தசா முடிந்த உடனே சூரிய தசா என்று வருது இல்லையா? அந்த தசாவை நடத்துகின்ற கிரகங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்க வேண்டும். இப்போ ராகு கேதுக்கள் என்கின்ற இந்த சர்ப கிரகங்கள், நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள். சாயா கிரகம்னா என்ன? நிழல். நீங்கள் எப்படியெல்லாம் சாயறீங்களோ அப்படி சாயும். நீங்கள் எப்படி நிற்கிறீங்களோ அப்படியே நிற்கும். நீங்கள் எப்படியெல்லாம் நடக்கிறீங்களோ உங்கள் பின்தொடர்ந்தே அது வரும். அதை போல கர்மம் செய்ய தயாராக இருக்கிறதா ராகு கேது, அது உங்களை விட்டு விலகாது.
நீங்கள் செய்கின்ற அனைத்து நற்காரியங்களுக்கும் கெட்ட காரியங்களையும் கணக்கிட்டு கொண்டு இருப்பவர் சனி பகவான். ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்கின்ற பழமொழி ஒன்று இருக்குது. கேது பகவான் கெடுக்கின்ற கிரகமாக இருந்தாலும் அவர் கெடுத்து அதற்கு பிறகு அதன் உள்ளே இருக்கக்கூடிய அனுபவ பாடங்களால் வாழ வைப்பார். ராகு பகவான் அனைத்து சந்தோஷங்களுக்கும் இன்பங்களுக்கும் ஆசைப்படு, அது தவறே இருந்தாலும் துணிந்து செய். துணிந்து செய்துவிட்டு வெற்றி வந்தால் நீ அனுபவி, கஷ்டம் வந்தால் அதை நீயே அனுபவி என்று தூண்டி விட்டுட்டு தூரமாக இருந்து வேடிக்கை பார்ப்பவர். கேது அப்படி கிடையாது. எந்த உறவாக இருந்தாலும், எந்த உறவின் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்திருந்தாலும் அந்த உறவு நிலையானது அல்ல. உன்னுடைய செயல்களும் உன்னுடைய கர்ம பலன்களும் உன்னை மட்டும்தான் பின்தொடரும். எதை நீ வளர்க்கிறையோ அது உன் கையாலேயே வெட்டி எறியப்படும். எதை நீ விதைக்கிறாயோ அந்த விதையாகப்பட்டது செடியாக, கொடியாக, மரமாக, பெரிய மரமாக வளர்த்து அதனுடைய கர்ம பலன்களை நீயாகவே அனுபவிக்க வேண்டும் என்கின்ற அனுபவ பாடங்களை அள்ளி கொடுப்பவர் கேது பகவான். ஒரு மனிதனுக்கு எந்த வகையான பாடங்களும் இல்லாமல் போனாலும் அவர் வாழ்க்கையில் பெருசாக முன்னேற்றமோ இல்லை பின்னடைவோ என்பது வராது. அனுபவ பாடங்களை கற்றவர்களால் தான் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு வழியை உருவாக்க முடியும். இது கிரகங்கள் தருவதிலேயே கேது பகவான் ஒரு வித்தியாசமானவர். அதனால்தான் கேது பகவானை சொல்லுவாங்க சாமி கிரகம். முதல் கடவுளாகிய பிள்ளையாரை குறிக்கின்ற ஒரு கிரகம் கேது பகவான். ஒரு ஜாதகத்தில் லக்கினத்திற்கு நல்லா கவனிக்கணும். ராசியிலிருந்து நாம் பெறுவது கிரக பயிற்சி பெற்று வரும்போது நமக்கு கிரகங்கள் தருகின்ற நற்பலன்களையும் கெடு பலன்களையும் நாம் பெறலாம். இதுவே சூரியன் முதல் கொண்டிருந்து ராகு கேது வரையில் 9 கிரகங்களும் தருவது நன்மையும் தீமையும். அதே போல் சந்திரனை நாம் எதுக்காக பயன்படுத்தணும்னு கேட்டாக்கா ராசி.
ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம், நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பாதங்கள், இதை அறிவதற்காக சந்திர பகவான். ஆனால் சந்திர பகவானால் எந்த தசா நடக்குது, அடுத்தது எந்த தசா வரப்போகுது, இதுக்கு முன்னாடி என்ன தசா நடந்திருக்கு, இப்போ இந்த தசாக்கள் ரீதியாக நமக்கு நடக்க போகிறது என்ன, ஏற்கனவே கஷ்டப்பட்டு இருந்தால் அடுத்ததாவது நல்லது நடக்குமா இல்லை இப்போ நடக்குமா என்று தசாக்களை 12 ராசிகளில் இருக்கின்ற கிரகங்கள் தருவதை சந்திர பகவான் இருக்கின்ற ராசி நட்சத்திரத்திலிருந்து நாம் கண்டு அதற்குண்டான பலனை ஒரு ஜோதிடரால் சொல்ல முடியும். நல்ல ஜோதிடருக்கு ஜாதகத்தை பிரித்து பார்த்த உடனே என்ன லக்னம்னு முதல்ல பார்ப்பாங்க, என்ன ராசின்னு பார்ப்பாங்க. சரா லக்னம் சரா ராசியா, சிரா லக்னம் சிரா ராசியா, உபய லக்னம் உபய ராசியா, இது ஒரு சிலருக்கு புரியாது. சரம் என்றால் மேசம், கடகம், துலாம், மகரம், இது சரராசி. சிரம் என்றால் ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம், இது சிரராசி. உபயராசி என்றால் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இதில் நீர் ராசி, நெருப்பு ராசி, நிலராசி, காற்று ராசி, அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா சராராசி, சிராராசி, உபயராசி, ஆண் ராசி, பெண் ராசி, அலி ராசி, இப்படியெல்லாம் பல வகையில் இருக்குது. சர்வ சாதாரணமாக ஜோதிடத்தை பற்றி அவ்வளவு எளிதில் யாராலையும் உடனுக்குடனாக தெரிஞ்சிக்க முடியாது. அந்த வகையில் கிரகங்கள் சரத்தில் அமர்ந்திருந்தால் சரளமான நற்பலன்கள், சிரத்தில் அமர்ந்திருந்தால் நிலையான நற்பலன்கள், உபயத்தில் அமர்ந்திருந்தால் உறுதியான நற்பலன்கள்னு சொல்லுவாங்க. நீங்கள் சொல்கிறது மூணுமே நல்லா இருக்கு, அப்போ மற்றவங்களாம் ஏன் கஷ்டப்படுறாங்க? கிரக அமைப்புகள். சரி, ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டோம். ராகு கேதுக்கள் ஒரு ராசியில் இருப்பவர்களை எவ்வளவு பின்தங்கிய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும், எவ்வளவு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் திடீரென்று குபீர் கோட்டீஸ்வரர்களை உருவாக்குவதில் ராகு கேதுவுக்கு நிகர் ராகு கேது தான். அதை எப்படி தருவார்னு பார்க்கலாம். இப்போது 12 லக்கினம் இருக்குது. மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இதில் ராகு கேதுக்களுடன் எந்த கிரகமும் சேர்ந்திருக்கக்கூடாது. ராசியில் சொல்லலைங்க, லக்கினத்தில் சொல்கிறேன். ராசி எந்த ராசியாவது இருக்கட்டும், எந்த ராசியாவது இருக்கட்டும், எந்த நட்சத்திரமாவது இருக்கட்டும், நீங்கள் எளிமையாக புரிந்து கொண்டு நமக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதை உறுதியாக நீங்கள் நம்பலாம். இப்போது ராகு தசா என்பது 18 ஆண்டுகள், கேது தசா என்பது 7 ஆண்டுகள். கேது பகவான் உங்கள் ராசிக்கு கோட்டீஸ்வர யோகத்தை தருகின்ற அமைப்பில் இருக்கும்போது அந்த தசா வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அப்பா கேது தசா வந்தாச்சுப்பா, இனிமே நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த விதமான குறையும் இருக்க போகிறதில்ல, எல்லா ஜோதிடரும் சொல்லிட்டு இருக்காங்க, பத்தாவது குறைக்கு நானும் வர சொல்லியிருக்கிறேன். ஆனால் அந்த நேரத்தில் ஏழரை சனி வரக்கூடாது. இது நாயா புதுசாக இருக்குன்னெல்லாம் மனசுக்குள்ளே குழப்பமாதீங்க. ஏழரை சனி என்பது 7.5 ஆண்டு காலம், கேது தசா என்பது 7 வருஷம் மட்டும்தான். சனி பிடிக்கும்போது தான் உங்களுக்கே தெரியுமே நன்மைகள் என்பது எப்படியெல்லாம் நடக்கும்னு. இப்போ சனி பகவான் ஏழரை சனியாக வரும்போது கேது தசா வந்துட்டால் கேது பகவான் கொடுக்க நினைத்தாலும் அதை தடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி சனி பகவானுக்கு உண்டு. அப்போ என்ன சொல்லுவீங்க? கேது தசா வந்துச்சு, கோட்டீஸ்வர யோகம்னு சொன்னாங்க, ஏழரை சனி வந்துச்சு, அந்த கோட்டீஸ்வர யோகமெல்லாம் இல்லை, ஏற்கனவே இருந்ததை பறிச்சுன்னு தான் போயிட்டாங்கன்னு சொல்லக்கூடிய நிலைமையில் மாறிவிடும். அப்படி இருக்கும்போது ராகு கேதுக்களுடன் எந்த சுபகிரகமோ பாவகிரகமோ சேராமல் இருக்க வேண்டும். ஒன்று. இதில் ஒரு விதிவிலக்கு இருக்குது. குரு பகவான் சேரலாம். குரு பகவான் சேரலாம் அல்லது குரு பகவான் பார்க்கலாம் ராகு கேதுக்களை. அப்படி பார்க்கின்ற அமைப்பாக இருந்து மேச லக்கினமா உங்கள் லக்கினத்திற்கு 11ஆம் வீடாக வருகின்ற கும்ப ராசியில் ராகு இருக்க வேண்டும். ரிஷப லக்கினமா உங்கள் லக்கினத்திற்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியில் ராகு கேதுக்கள் இருக்க வேண்டும். மிதுன லக்கினமா உங்களுக்கு 11ஆம் ராசி என்று சொல்லக்கூடிய மேச ராசியில் ராகு கேதுக்கள் இருக்க வேண்டும். கடக லக்கினமா உங்கள் ராசிக்கு 11ஆம் ராசி என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் ராகு கேதுக்கள் இருக்க வேண்டும். சிம்ம லக்கினமா உங்கள் ராசிக்கு 11ஆம் ராசி என்று சொல்லக்கூடிய மிதுனத்தில் ராகு கேதுக்கள் இருக்க வேண்டும். எப்படிங்க ராகு கேது ரெண்டு பேருமே இருப்பாங்க கேட்டீங்கன்னாக்கா, அப்படி நீங்கள் அர்த்தத்தை எடுத்துக்காதீங்க. ராகுவோ அல்லது கேதுவோ யாராவது ஒருத்தர் இருக்க வேண்டும். இதை புரிஞ்சுக்குங்க.
கன்னி லக்கினமா உங்களுடைய லக்கினத்திற்கு 11ஆம் ராசி என்று சொல்லக்கூடிய கடகத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருக்க வேண்டும். துலாம் லக்கினமா உங்கள் லக்கினத்திற்கு 11ஆம் ராசி என்று சொல்லக்கூடிய சிம்மத்தில் ராகு கேது இருக்க வேண்டும். சிம்ம ராசியில தான் ராகு கேது இருந்தால் பூர்வ புண்ணிய பலமே போய் அப்பானுடைய சொத்துக்களெல்லாம் விரயமாகி நடுத்தெருவில் நிற்கணுமே. அதுக்கு தான் ராகு கேதுவோட எந்த கிரகமும் சேரக்கூடாது குருவை தவிர. அப்படி இருந்தால் கட்டாயமாக அந்த தசாவாகப்பட்டது உங்களை நல்ல நிலையில் கொண்டு வந்து சேர்க்கும். இப்போது கேது தசா ஏழரை சனி வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். ராகு தசாவுக்கு சொல்லவே இல்லையே. ராகு தசா தான் 18 வருஷமாச்சே. 18 வருஷத்தில் வந்து ஏழரை சனின்றது 7.5 வருஷம் போயிடுச்சிங்கனாக்கா உங்களுக்கு 10 வருடமோ 6 மாதமோ மிச்சம் இருக்கு. அதில் வெற்றி பெற மாட்டீங்களா? தசாவை வைத்துத்தான் நீங்கள் முன்னேறுவீர்களா இல்லை பின்னடைவீங்களான்றதை முடிவு செய்ய முடியும். சரி, அடுத்ததாக விருச்சக லக்கினம். விருச்சக லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு 11ஆம் ராசியாக வருவது கன்னி. கன்னி ராசியில் ராகுவோ அல்லது கேதுவோ இருக்க வேண்டும். சரி, தனுசு. தனுசு லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு துலாம் ராசி என்பது 11ஆம் ராசி. இதில் ராகுவோ கேதுவோ இருந்தால் அந்த தசா காலம் வரும்போது மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரும். மகர லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு 11ஆம் ராசியாக வருவது விருச்சகம். விருச்சகத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருக்க பிறந்திருந்தால் நீங்கள்தான் அந்த அதிர்ஷ்டசாலின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது கும்பலக்கினம். கும்பலக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு உங்கள் ராசிக்கு 11ஆம் ராசி என்று சொல்லக்கூடிய தனுசுவில் ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால் அந்த அதிர்ஷ்டசாலி நீங்களும் என்று எடுத்துக்கொள்ளலாம். மீன லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் லக்கினத்திற்கு 11ஆம் ராசியாக வருவது மகரம். மகர லக்கினத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ எந்த கிரகத்துடன் சேராமல் குருவுடன் இருந்தால் உங்களுக்கு அந்த யோகம் கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மகர லக்னத்தில் தான் குரு பகவான் நீசம் பெற்று விடுகிறாரே, நல்லது செய்வாரா? நீசம் பெற்ற கிரகம் மட்டும் இல்லைங்க, பகை பெற்ற கிரகம் மட்டுமல்ல, 6 8ஆம் அதிபதியாக இருந்து அந்த கிரகம் கூட 11ஆம் இடத்தில் இருந்தால் யோகத்தை தராமல் போகாது. ஆனால் கெட்ட பெயர், அவமானம், ஊரே அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, இதெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு பல கேள்விகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் வந்தாலும் பணம் பொருள் சேர்க்கை, நிலச்சேர்க்கை, இது எல்லாமே மாயாஜாலம் போல் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் அந்த தசாக்கள் வருகின்ற காலத்தில். இப்போது நீங்கள் என்ன செய்வீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்ப்பீங்க. பார்த்துட்டிங்களா? ஒருவேளை கேது தசா ஏற்கனவே உங்களுக்கு வந்து போயிருக்கலாம், இல்லை ராகு தசா வந்து போயிருக்கலாம். ஒருவேளை ராகு தசா வந்து போயிருந்தால் நான் சொல்வதில் 100% நற்பலன்கள் இல்லாவிட்டாலும் 70%, 75% ராகு தசா உங்களுக்கு லக்கினத்திற்கு 11ஆம் இடத்தில் வரும்போது அள்ளி கொடுத்திருப்பார். அதில் எந்த விதமான மாற்றமும் இருந்திருக்காது. ஒருவேளை வருவதாக எடுத்துக்கொண்டால் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கையும் ஓரளவுக்கு தான் இருக்கும். அனுபவத்தால் வருவது தானே ஆணித்தனமான நம்பிக்கை. அதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க, வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு இதுவாவது நம்மளை காப்பாற்றுமா, ஒரு சிலருக்கு நான் ஜெயிச்சிடுவேன், எனக்கு லக்கினத்துக்கு 11ல் ராகு இருக்கிறார், குருவும் இருக்கிறார், குரு பார்த்துருக்கிறார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஒரு சிலருக்கு. ஏன்னு கேட்டாக்கா, மனித மனம் என்பது இப்படியும் பேசும், அப்படியும் பேசும், இதையும் நினைக்கும் அதையும் நினைக்கும். நல்லது நடக்கும்போது கெட்டதை மறந்துடும், கெட்டது நடக்கும்போது நல்லதை நினைக்கும். இது எல்லாம் மனிதனுடைய மனம். ஒருவேளை ஏற்கனவே கேது தசாவை நீங்கள் சந்தித்திருந்து அந்த நேரத்தில் ஏழரை சனி அஷ்டம சனியாக வந்திருந்தால் வாயை திறந்தாவே போய் எனக்கு கூட தான் கேது தசா வந்துச்சு, ஒன்றுமே கிடையாது தெரியுமா, பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க, சொத்து மொத்தமே விரயமாச்சு, குடும்பத்தை விட்டு ஓடனேன், கடங்காரனாக மாறினேன், எல்லாருக்கிட்டையும் பகையை சம்பாதிச்சேன், நல்லா இருந்த குடும்பத்தை நாசக்காரனாக ஆக்கி விட்டது அந்த கேது தசா தான் சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் ஏழரை சனியோ அஷ்டம சனியோ வந்ததை பற்றி சொல்லவே மாட்டாங்க. நல்லதை மட்டுமே இந்த மனம் நாடுகிறது, தேடுகிறது. துன்பம் என்பதை வெறுக்கிறது மனித மனம். ஒருவேளை இதற்கு பிறகு கேது தசா வர்றவங்களா காண்டி இருந்தாக்கா, அப்பாடி எப்படியோ ஒரு வழியில் கேது தசா வரப்போகுது, கேது தசா வரட்டும், கூடவே ஏழரை சனி வருதான்னு பாருங்கள். கேது தசா உங்களுக்கு வந்து உங்களை கோட்டீஸ்வரன் ஆக்கட்டும், லட்சாதிபதி ஆக்கட்டும், சந்தோஷம். ஏன்னு கேட்டாக்கா என் கையிலிருந்து உங்களுக்கு கொடுக்க போகிறதில்ல, கிரகங்கள் கொடுப்பதை சொல்ல வேண்டியது, எடுத்து சொல்ல வேண்டியது ஒரு ஜோதிடரின் கடமை. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவர்களுக்கு உண்மையான மனதுடன் அவர்களுக்கு நடப்பதை நல்லதாகவோ கெட்டதாகவோ விளக்கமாக சொல்ல வேண்டியது ஒரு ஜோதிடரின் கடமை. அந்த வகையில் கேது தசா ஏற்கனவே வந்திருந்து ஏழரை சனி இருந்தால் புஸ்ஸு பானை மாதிரி ஒன்றுமேலாம் போயிட்டுருக்கும்.
ஒருவேளை கேது தசா இல்லாமல் மற்ற தசா காலங்களில் கோடீஸ்வர யோகமும் மற்றவர்களுக்கு இருக்கும். ஏற்கனவே கேது தசா சந்தித்திருந்தால் தசாவே கேது தசா, அந்த தசாவை நடத்துகின்ற கிரகமே 11ஆம் இடத்தில் இருக்குது. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி ஒன்றுமே சொல்லலையே. கண்டக சனி வந்ததுக்கு அப்புறம் தாங்க அஷ்டம சனியே வரும். கண்டக சனியில் கெடுக்க ஆரம்பிப்பார். அஷ்டம சனியில் சொல்ல வேண்டியதே இல்லை, வாங்காத அடியே இருக்காது, அவ்வளவு துன்பங்களை கொடுப்பார். குரு பகவான் 8ஆம் இடத்துக்கு வர்றாருன்னு சொல்லி பாருங்க, வரட்டுங்க, ஒரு வருஷம் தானே போயிடுவார். வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. காரணம், அவர் வக்கரம் வர பெறாரு இல்லையா, பெருசாக துன்பம் இருக்காது. இதுவே சனி பகவான் வர்றான்னு சொல்லிட்டோமே, தரையில் இருக்கிற கால் தானாகவே ஆடும், வட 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 வடான்னு. அந்த மாதிரி எல்லாமே கெட்டது நடக்க போகுதுன்னாக்கா அது வரட்டும் பார்த்துக்கலான்னு மேம்போக்காக பேசிடலாம். உள்ளுக்குள்ளே ஒரு பயம் ஒளிந்துக்கிட்டு தன்னையே ஆண்டு கொண்டு இருக்கும். அந்த வகையில் மேச முதல் மீன வரையில் உள்ள 12 லக்கினத்தில் பிறந்தவர்களுக்கும் ராகு கேதுக்கள் நீங்கள் பிறந்த லக்கினத்திற்கு 11ஆம் ராசியில் ராகு கேதுக்கள் இருந்தால் நீங்கள் கோட்டீஸ்வரர்களாவது உறுதி. ஆனால் கேது தசாவாக ஏற்கனவே நடந்திருந்தால், ஏழரை சனி இருந்திருந்தால், அஷ்டம சனியாக இருந்திருந்தால் அந்த தசாவில் கெடு பலன்கள் தான் நடந்திருக்கும். ஒருவேளை இதுக்கப்புறம் உங்களுக்கு வரப்போகுதுன்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலிகளா இல்லை துரதிர்ஷ்டசாலிகளா என்பதை நீங்கள் அறிய வேண்டுமென்றால் நிச்சயமாக ஏழரை சனி வருகிறதா அஷ்டம சனி வருதான்னு பாருங்கள். இது ரெண்டுமே வரலன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அர்த்தாஷ்டம சனி வந்தால் கேது தசா 7 வருஷம், அர்த்தாஷ்டம சனி என்பது 2.5 வருஷம். 7 வருஷத்தில் 2.5 வருஷத்தை நீங்கள் கழிச்சா மீதி உங்களுக்கு எவ்வளவு நிற்கும்? 4.5 வருஷம் நிற்கும். 4.5 வருஷத்தில் ஜெயிக்க முடியாதா? ஒரு மனுஷன் கோடீஸ்வரன் ஆகணும்னா அதுக்கு பல விதிமுறைகள் இருக்கும். அதில் எளிய வழி இது. மற்ற கிரகங்களெல்லாம் இருந்தால் கோடீஸ்வரன் ஆக மாட்டாங்களா? அது கிரகங்கள் அமர்ந்த இடத்திற்கு தக்கவாறு. இந்த கிரகங்களுக்கு எந்த ராசிகளில் அமர்கிறார்களோ ராகு கேதுக்கள், அந்த ராசியை அவர்களுடைய சொந்த ராசியாக எடுத்துக்கொண்டு அந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தருகின்ற பலனை கொடுத்துருவாங்க.
இவருடன் எந்த கிரகங்கள் சேருகிறதோ அந்த கிரகத்தினுடைய சக்தியை பறித்து கொண்டு இவர்கள் அதையும் சேர்த்து கொடுப்பார்கள், இல்லை சேர்த்து கெடுப்பாங்க. 11இல் இருந்து விட்டால் உபஜயஸ்தானமாக மாறிவிடும். அப்படி இருக்கும்போது நன்மைகள் என்பது கட்டாயமாக நடக்கும். ஏற்கனவே வந்திருந்தால் அவர்களுக்கு உண்மை புரியும். இனிமேல் வருவதாக இருந்தால் புரியாமல் இருந்தால் கூட வரும்போது புரிஞ்சிக்கலாம். கேது தசா வந்தால் மட்டும் ஏழரை சனி அஷ்டம சனி கவனம். இல்லாமல் இருந்தால் நீங்களும் அதிர்ஷ்டசாலி தான் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.